இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷாப்பிங், ஃப்ரூட்ஸ் ஷாப்பிங் வீடியோ. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாதுளை பழம், மாம்பழம் வந்து வெயிட்டு போட்டு <laughs> நசுங்கி போச்சு. அப்புறமா 2 ஆப்பிள், அதுக்கு அடுத்தது பேபி ஆரஞ்சு. பேபி ஆரஞ்சு வந்து சாப்பிட்லாம் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கடுத்தது
கொய்யாக்காய்.
கொய்யாக்காய், அதுக்கடுத்தது வாழைப்பழம். வாழைப்பழம் எதுக்குன்னா இந்த நட்ஸு ஸ்மூத்தி அடித்து குடிக்கலான்னு வச்சுருக்கோம். ஆனால் ஒரு வாட்டி தான் குடித்தேன், அதுக்கே இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சி. கோல்டாக இருக்குது பயங்கரமாக. ஆனாலும் என்ன பண்ணுறது, நல்ல விஷயம், அதை நம்ம பண்ணியே ஆகணும். பப்பாளி பழம் பாருங்கள், நாங்கள் போன வாட்டி வாங்கிட்டு வந்த பப்பாளி அந்த முகமே நல்லா இருந்துச்சு. இந்த வாட்டி இந்த பப்பாளி முகமே நல்லா இல்லை. நான் வந்து ரொட்டீனில் வந்து வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் இந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு. இது 85 ரூபாங்க இந்த பப்பாளி பழம். எங்கள் ஏரியாவில் வந்து ரோட்லலாம் பப்பாளி பழம்லாம் விற்க மாட்டாங்க. கிடச்சா அந்த என்னது சூப்பர் மார்க்கெட்டா, அங்கே போய் தான் நாங்கள் வாங்குவோம். அதுக்கு அடுத்தது தேங்காய். தேங்காய் விலையை நான் பார்த்து சொல்லியே ஆகணும். தேங்காய் எவ்வளோ வந்திருக்கு நமக்கு? 46 ரூபா வந்திருக்கு தேங்காய். தேங்காய் என்னன்னே தெரில, தங்கம் விலை மாதிரி தேங்காய் விலை ஏறிட்டே போகுது. இருக்கிறதுக்கு தேங்காய் அவ்வளோ டிமாண்ட் ஆகிடுச்சு, என்னன்னே தெரில. அதுக்கடுத்தது இங்கே வந்து பாருங்கள், மாப்பிள்ளை சம்பா ரைஸ். இந்த இதுதான் இப்போ வந்து நான் அதிகமாக சாப்பிட்றோம், நானும் சாமுமே.
மில்லட்ஸ்.
ஆமாம், சாப்பாடு கம்மி பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் புட்டு இல்லைன்னா கொலக்கட்டை அது மாதிரி செஞ்சு சாப்பிட்றோம். சூப்பராக இருக்குங்க இது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுக்கு அடுத்தது பச்சை பயிறு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாமே ரொம்ப சாப்பிடக்கூடாது. எனக்கு டாக்டர் ஒரு ஸ்லிப்பே கொடுத்துருக்காரு என்னென்ன சாப்பிட்ணுன்ட்டு. கேவிடி ஸ்பெஷலிஸ்ட் அங்கே தான் நாங்கள் வந்து பார்க்குறோம். டாக்டர் பேர் மறந்துட்டேனே, ஐயோ.
ஹரிபிரசாத்.
ஹரிபிரசாத் சார். அவர் நல்லாவே ட்ரீட்மெண்ட் சூப்பராக கொடுக்குறாரு. அங்கே தான் நாங்கள் வந்து போனோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, பயிறு நல்லா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட சொன்னார்.
டயட் கொடுத்துருக்காங்க.
டயட் ஃபுட்டு என்னங்க, அதனால் இது வாங்கினோம்.
ஆமாம்.
அப்புறமா பச்சை பயிறு, இதெல்லாம் கொஞ்சம் விலையை கம்பேர் பண்ணணும். ஆனால் என்னென்னா ஒரு விஷயம், விலை கம்மியாக இருக்குன்னு நாங்கள் போய் வாங்கினாங்க வெறும் கல் மண், அப்புறமா அந்த பயிரெல்லாம் அப்படியே ட்ரை ஆகி சூப்பி போன மாதிரி இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. அதுக்கடுத்தது இங்கே பாருங்கள், அணில் கொழுக்கட்டை மாவு. அரிசி மாவு கொஞ்சம் வேணும் கொழக்கட்டைக்கும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கருப்பட்டி, அதுக்கடுத்தது வெல்லம்லாம் ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாவு தான் வாங்கலை, அதனால் மாவு.
ம்.
ஐயோ இங்கே பாருங்கங்க, என்ன இது ஃப்ரீ?
ம். அந்த இது ஃப்ரீ போட்டிருக்காங்களே அது.
நான் தரல தானே.
அது அங்கே இல்லவே இல்லை, சும்மா தான் வச்சுருக்காங்க அது.
என்னது வேறு என்ன போட்டிருக்காங்க?
அந்த மோல்டில்.
Mould with the back.
ம்.
போய் வாங்குகிறோம். பார்த்தீங்களா, ஏமாந்து வந்துட்டோம்.
அது 10 ரூபா மோல்டியா எல்லாம் கட்டி போகுது. அதை வச்சு ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
அதுக்குன்னு வாங்காமல் இருக்க முடியாது. உடச்ச கடலை, வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
ம். ஆ.
பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதில்ல. எதுக்குன்னா தைராய்டுக்கு வந்து சின்ன வெங்காயம் ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் இது எங்கே பார்த்தேன்னா நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன் அக்கா. அதனால் சின்ன வெங்காயம் வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் பெரிய வெங்காயம் நாங்கள் வாங்குறதே இல்லை, சின்ன வெங்காயம் தான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா பில்லு 1180 ரூபா. GST பாருங்களேன், GST 260 ரூபா போட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணலான்னா, நான் ஒரு பிளான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா, இந்த பொருள் எல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு டைம் வந்து லோக்கல் ஷாப்பில் வாங்க போகிறோம். அங்கே வாங்கிட்டு எவ்வளோ ரேட்டு வருதுன்னு நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஆனால் அப்போ வந்து இந்த ஃப்ரூட்ஸுடைய விலை வந்து சேஞ்ச் ஆச்சுன்னா என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல. பார்க்கலாம். நம்ம ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரிவ்யூ எடுத்துருவோம். ஒரு என்னமோ சொல்லுவாங்களேங்க, அது கம்பேரிஷன் ஓகே, சென்சார் என்னமோ எடுப்பாங்களே,
கம்பேரிசன். ம். சென்சாரா?
சென்சார் இல்லை, வீடு வீடாக வந்து இப்போ நமக்கு ஒன்று எடுப்பாங்களே, அது மாதிரி எடுத்துருவோம்.
ம். சென்சஸ்
நம்ம உட்காந்து கணக்கு எடுத்துடலாம்.
கணக்கெடுப்பு. பேபி ஆரஞ்சு 221 ரூபாம்மா.
பரவாயில்ல தான்.
என்ன பரவாயில்ல?
ஏன் பேபி ஆரஞ்சு ரேட் அதிகம் இல்லைம்மா?
ம், அதனால பரவாயில்லங்கிறியா?
ஏன்னா நான் பேபி ஆரஞ்சு வேறு ஒரு இடத்துல வாங்கினேன், அது கொஞ்சம் கலர் வேறு மாதிரி இருந்துச்சு, டேஸ்ட்டாகவே இல்லை.
ஆ.
இது எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல.
போமோகிரானேட் வந்து 204 ரூபா. இதெல்லாம் வந்து ஒரு கிலோ வெயிட்டு கிடையாது, எல்லாம் வெயிட்டு கம்மியாக இருக்கிறதுனால அந்த ரேட்டு.
ம் ம்
ம்.
மாதுளை பழம் ரேட் அதிகம்ல.
மாம்பழம் ரெண்டு எவ்வளோ தெரியுமா நீ வாங்கிக்கிறது?
ம் ம்
122 ரூபா. ஆ. ம். என்ன ஆப்பிளோட ரேட்டு எங்கே போட்டிருக்கான்னு தெரில இதில்.
ஆப்பிள் ரேட்,
இருக்குது இருக்குது இருக்குது. 120 ரூபா ஆப்பிள். ரெண்டு ஆப்பிள் தான் 120 ரூபா.
ஆப்பிள் ஓகே தான். இது வேறு ஆப்பிள் குவாலிட்டி வேறல்ல.
குவாலிட்டி இதுதான் ஏமாமா வாங்கிட்டு வந்தாங்க. அவரு தான் உடம்பு சரியில்லாத வாங்கிட்டு வந்தாங்க.
ம் ஹேமாம்மா வாங்கிட்டு வந்தாங்க அந்த ஆப்பிள், சரியான டேஸ்ட்டு, இனிப்பு.
எங்கே வாங்கிட்டு வந்தாங்கன்னு தெரில.
அங்கே நிறைய பழக்கடை இருக்கும் அம்மா வீட்டாண்ட, அங்கே தான் வாங்கி வந்துருப்பாங்க.
இங்கே பாருங்களேன் இந்த GST பிரச்சனையை உங்களுக்கு ஒன்று காட்டுறேன்.
GST தான்.
இப்போ நம்ம இந்த கடைக்கு போகிறோன்னு வச்சுப்போம். இருங்க தெளிவாயிடுறேன். நம்ம இப்போ வாங்கின பொருளோட விலை பார்த்திங்கன்னா, ஆக்சுவலி அதோட விலை வந்து 920 ரூபா 18 பைசா. இதுக்கு 260 ரூபா 50 பைசா GST கட்டியிருக்கோம்.
ம்
GST percentage பார்த்தீங்களா?
260.
2.50.
60 60 60.
2.50. எங்கே 60 போட்டிருக்காங்க? அது அமௌண்ட்டை சொல்லமா, பர்சன்டேஜை சொல்லணுமா?
ம்
நீ வேறு. பர்சன்டேஜ் தெரியுமா உனக்கு ஏன் இந்த பர்சன்டேஜ் போடுறாங்கன்னு? எங்கே குளோரி வாங்கிச்சா சாப்பிட்டுச்சா போச்சான்னு இருக்கும்.
வேதனை.
எது எதுக்கு நம்ம ஊரில் GST இல்லை தெரியுமா உனக்கு?
ம்.
சொல்லு பார்ப்போம்.
எது எதுக்கு?
சாராய பாட்டிலுக்கு GST கிடையாது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் GST இல்லை.
குடிச்சு எல்லாம் நாசமாக போகட்டும்.
அதான் ஒரு லேடி கிட்ட அன்றைக்கி இன்டர்வியூ கேட்டிருந்தாங்க. ஒரு பாட்டி அம்மா உட்காந்துக்கிறாங்க, பூ விற்றுக்கிறாங்க பழம் விற்றுக்கிறான்னு தெரில, ஏதோ ஒரு வீடியோவில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கேட்குறாங்கன்னா, ஒரு இன்டர்வியூ எடுக்கிற ஒருத்தர் வந்து கேட்குறாரு, இந்த மாதிரி ஸ்டாலின் இருக்கார்ல சிஎம், அவர் வந்து 1000 ரூபா கொடுக்குறாரு, உங்களுக்கு வந்து 2 ஆப்ஷன், ஒன்று 1000 ரூபா கொடுக்குறாரு, இல்லை ஒயின் ஷாப்பை மூடுறாரு, ரெண்டில் எது வேணும்னு கேட்டால் 1000 ரூபா தான் வேணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன சொல்லுச்சு சிம்பிளாக, அவன் குடிச்சிட்டு சாப்பிடும் சாப்பிட்டான், எனக்கு என்ன அப்படி சொல்லிச்சு.
ம். ம்.
ஆனால் அது சிரிப்பாக இருக்குது, என்னடா இது உணர்வே இல்லாமல் இருக்காங்க இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் யோசிச்சு பாரு, சாப்பிட்ற குடிச்சிட்டு சாப்பிடும் சாப்பிட்டோம், அவ்வளோதான், வேறு என்ன பண்ண முடியும்?
ம். எனக்கு இது வயிற்றுச்சலாக இருக்குது. ரேஷன் கார்டு அப்ளை பண்ணால் எத்தனை வாட்டி ரிஜெக்ட் ஆகுது. சே,
ஒன்றும் வேணாம் வேணாம் போங்க.
அப்படி பேசிக்கிறேன் வரேன்.
உண்மையாக சொல்லணும்னா ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி 4 வாட்டி அப்ளை பண்ணிட்டேன். இது வரைக்கும் 3800 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டேன். ஏன்னா அது பேர் பிரிக்கிறதுக்கு அது இதுன்னு போயிட்டு கடைசி வரைக்கும் எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. 3 வாட்டி ட்ரை பண்ணேன்னா அதை விட்டுட்டேன், அடப்பா பண்ணு வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. பார்த்துக்கிடுவோம், நம்மக்கிட்ட நம்மளுக்கும் ஒரு டைம் இருக்குல்ல, அந்த டைம் அது கிடச்சிரும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரொம்ப லேட்டாக தான் ரேஷன் கார்டு எடுத்துருக்காங்க. வேணும் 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 அவசரப்பட்டவங்கலாம் கிடைக்கல, அதான் சும்மா ட்ரை பண்ணவங்களுக்கு கிடச்சிருக்குது. அதனால் நம்மளும் பொறுமையாக இருப்போம், அதனால் விட்டுருக்கேன்.
அட பேபி, அதுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகி.
கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுதுன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? சரியா? சில விஷயங்கள் லேட்டாக கிடைக்குதுன்னா நம்ம தான் ஒரு அமைதியாக இருக்கணும். பரவாயில்ல, அது அது அதோட எப்போ கிடைக்குதோ கிடைக்கட்டும் அப்படின்னு விட்டுடணும்.
ம்.
பேபி ஆரஞ்சு எத்தனை இருக்குது?
பேபி ஆரஞ்சாம்மா 5 8 இருக்கு.
8 இருக்கா?
ம்.
9 இருந்து 8 தான் இருக்குது.
சாப்பிட்டுட்டீங்களா?
ஆமாம், அதில் கொட்டை கூட கிடையாது தெரியுமா?
ஆ, நல்லது பழம் அது.
பிரித்து அப்படியே சாப்பிட்டேன் நேற்று நைட்டு.
எனக்கு எனக்கு கொஞ்சம் அப்போது எனக்கு நம்மளுக்கே தெரியும் பார்த்தீங்களா, எனக்கு கொஞ்சம் லிவரில் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அது எதுக்கு டேமேஜ் ஆக ஆரம்பிச்சுன்னா எனக்கு புரிய என்னென்னா லேட்டாக சாப்பிட்றது, அப்புறமா என்னது
ரேடியேஷன்.
செரிமானம் ஆகாமல் இருக்கிறதுனால, அதனால் ரொம்ப ப்ராப்ளம், நிறைய பிரச்சனை. அப்போ வந்து எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு, ஒரு பக்கம் வயிறு நல்லா வீங்கிட்டு இருந்துச்சு லெஃப்ட்டு சைடு. அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்செல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்ட்டு ஜோசப்க்கு அந்த மஞ்சக்காமாலை வரும்போது சொல்லியிருந்தாங்க டாக்டர். அப்புறமா நாங்கள் என்ன பண்ணோன்னா, கிடைக்கும் போது காசு கிடைக்கும் போதெல்லாம் வாரம் இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த பேபி ஆரஞ்சு வாங்கி நல்லா சாப்பிட்ருவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் போயிட்டு டெஸ்ட் எடுத்தோம் பாருங்கள். அப்போ அந்த லிவரில் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லைன்ட்டு டெஸ்ட்டில் வந்துச்சு.
ஆமாம், ஃபஸ்ட் வாட்டி இருந்தது, ரெண்டாவது வாட்டி இல்லை.
ரெண்டாவது வாட்டி இல்லை.
ஏன்னா ஃபஸ்ட் வாட்டி இந்த அன்டோனி ஹாஸ்பிட்டலில் பண்ணும்போது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குன்னாங்க.
ஆமாம், ஆமாம்,
அடுத்த டெஸ்ட் எடுக்கும்போது எந்த ப்ராப்ளமும் இல்லைன்ட்டாங்க.
இல்லைன்ட்டாங்க.
ரெண்டுக்கும் கேப் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 1.5 மாதம் தான் இருக்கும். ரொம்ப பெரிய டைமில் இல்லை, 1.5 மாதத்துல எடுத்துட்டோம்.
ம். எதுக்கு மாத்திரை போட்டுட்டு நல்லா சாப்பிடலான்ட்டு ஒரு முடிவு எடுத்துட்டு நாங்கள் ஃபாலோ பண்ணோம். அது நல்லாவே ரிசல்ட்டு.
நான் அதான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, நம்ம நாட்டில் நம்மக்கிட்ட எவ்வளோ வாங்க முடியுமோ அவ்வளோ வாங்குறாங்க. வெளிநாடுகள்லாம் உண்மையாக சொல்லட்டுமா, இதெல்லாம் இல்லை, அந்த அளவுக்குலாம் இல்லையா. நான் கேள்விப்பட்டதில் அவ்வளோ ரொம்ப டேக்ஸ் கட்டு, அது கட்டு, இது கட்டுன்னு இல்லை. நம்மளை வந்து எவ்வளோ நெருக்க முடியுமோ அவ்வளோ நெருக்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லாருக்கும் பொதுவானது. இப்போ வந்து ரொம்ப ரிச்சாக போய் வாங்கினாலும் இதே GST தான். ரொம்ப கஷ்டப்படுறவங்க போய் இந்த கடையில் வாங்கினாலும் இதே GST தான். கடைன்னு சொல்ல முடியாது, எல்லா இடத்துலையும் GST இருக்குது. இப்போ ரோட்டு கடையில் வாங்கிக்கலாமா அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு இடத்துல பொருள் வாங்குவாங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த இடத்துல GST கட்டுறாங்க. அவங்களுக்கும் இது எல்லாருக்குமே பொதுவாகி போச்சு. நம்ம சொல்லி ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ நாட்டு வளர்க்கணுன்னா வளர்க்குறதுக்கு நாட்டுக்கு மானியம் தேவையில்ல, அது GST மூலமாக தான் நம்ம அவங்களுக்கு கிடைக்கும். அதனால் வேறு ஒன்றும் இல்லை. டேக்ஸ் கட்டுறோம், ஓட்டு போடுறோம், தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறோம். இருந்தாலும் எங்களுக்கு ஃபேவராக பார்த்திங்கன்னா அதிகமாக எதுவும் வரமாட்டேங்குது. மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையானதை கவர்மெண்ட்டால் கொடுக்க முடியல. ஏன்னா ஒரே சிம்பிளாக சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் தொகை ரொம்ப அதிகமாக இருக்குது இந்தியாவில், அதனால் எங்களால் எதுவும் செய்ய முடியல. அதுக்காக பாதி பேரை கொன்னுட முடியுமா?
நாங்கள் ஒரு சின்னதாக ஒரு சாட்சி. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பாட்டு பாட போகிறேன் உங்களுக்கு.
பாட்டெல்லாம் பாடக்கூடாது.
நோ, இப்படி சொல்லிடுறாரா, எனக்கு சிரிப்பு வந்துடுது. அன்றன்றைக்கான என் தேவைகள் யாவையும் உம் கரம் நல்கியது, நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்லை. நீர் நடத்திடும் விதங்களை சொல்ல ஒரு பூரண வார்த்தையே இல்லை. எபினேசரே எபினேசரே இந்நாள் வரை. ஐயோ, ஸ்டாப் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பொருள் எல்லாமே எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்கா ஒருத்தங்க வாங்க சொல்லி எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. இன்னும் அரிசி வாங்கணும், எங்கள் தேவைகளுக்காக அவங்க ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks. ஏசப்பாவுக்கு ஃபஸ்ட்டு thanks. கொடுத்த அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க எந்த சூழ்நிலை எங்களுக்கு கொடுத்தாங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏசப்பா அவங்களுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கணும். ரொம்ப ரொம்ப தேங்க்யூக்கா. எங்களுடைய நிலமை எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு தான் தெரியும். எங்களுக்கு எல்லாமே வீட்டில் வந்து 250 கிராம்ஸ் அரிசி தான் இருந்துச்சு. அதுக்கு மேலே அரிசி எங்ககிட்ட இல்லை. நேற்று அவ்வளோ பெரிய அதிசயம் எங்களுக்கு நடந்துச்சு, நாங்கள் நினச்சே பார்க்கல. அப்புறமா அக்கா வந்து எல்லாமே வாங்கிக்கோங்க சொன்னாங்க. இப்போதைக்கு பழம்லாம் வாங்கிட்டோம். இன்னும் பொருட்கள் எல்லாம் தேவை, அதெல்லாம் நம்ம வந்து வாங்க போகிறோம் அரிசியெல்லாம். அதனால் ரொம்ப ரொம்ப thank you. Glory to Jesus.
பேசுங்க.
சரிங்க, நானும் வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறோம், டைம் ஆயிடுச்சு, வெளியே போகணும். க்ளோரியை ஒரு இடத்துல விட்டுட்டு நானும் வேலைக்கு போகணும் வந்து, அதனால் நானும் கிளம்புறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து தினமும் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன அப்டேட், இன்றைக்கி என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. யூடியூப்பில் வந்து பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த பர்சனல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாக சொல்லட்டுமா, இந்த பர்சனல்லாம் போடுறதுனால நான் வந்து எங்களோட மக்களை வந்து நம்ம கூட பிறந்தவங்க அப்படின்னு நினச்சி இதெல்லாம் போடுறோம். சில பேர் பார்த்திங்கன்னா அதையே அட்வான்டேஜாக எடுத்துக்கிட்டு நம்மளை போட்டு அந்த பாடுபடுத்துவாங்க. அவ்வளோ ஜட்ஜ் பண்ணுறது, அவ்வளோ தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறது, என்னென்னமோ சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக சொல்லணும்னா நிறைய யூடியூபர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா பர்சனல் ஜட்ஜ் பண்ண இது பர்சனலாக போடுறதே கிடையாது. என்ன பண்ணுறாங்கன்னா,
அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. சொல்லுங்க.
ஆமாம் அவ்வளோதான், அவங்க ஒரு கண்டென்ட் போட்டு உங்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவ்வளோதான். ரெண்டு பேருக்கும் பெருசாக டிஃப்ரெண்ட் கிடையாது. அவங்க ஒரு கண்டென்ட் போடுறாங்க, அவ்வளோதான். யூடியூப்பில் இப்போ ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு. இப்போ நிறைய பேரோட சேனல்லாம் பார்த்திங்கன்னா முடக்க போகிறாங்க. அதில் நடக்க போகுது. வெறும் க்ரியேட்டர்ஸ்க்கு மட்டும்தான் வந்து சேனல் இருக்க போகுது. இந்த ஷார்ட்ஸில் போட்டு சும்மா டான்ஸ் ஆடினு இருக்காங்க, எல்லோரும் தூக்க போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் அதெல்லாம் நடக்க போகுது. அதுக்கான அப்டேட்லாம் கொடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் அது நடக்க போகுது. எத்தனை பேர் அதில் மாட்ட போகிறாங்கன்னு தெரியல. நம்மளாம் மாட்ட மாட்டோம்னு நினைக்கிறேன்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டியாக உங்ககிட்ட வரணும்னு ஆசைப்படல, உங்கள் வீட்டு ஃபேமிலி மெம்பராக இருக்க தான் நாங்கள் ஆசைப்படுறோம்.
இந்த செலிப்ரிட்டியில் முக்கால்வாசி பேர் தூக்க போகிறாங்களாம் சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த டிக்டாக் பண்ணிவிட்டு இந்த வந்தவங்க, அப்புறம் இந்த ஷார்ட்ஸ்லாம் பண்ணிட்டு பண்ணிட்டு வந்து இங்கே டான்ஸ் பண்ணுக்கிறவங்க எல்லோரும் தூக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இது நடக்க போகுது. எத்தனை பேர் மாட்ட போகிறாங்கன்னு தெரில. சரி, ஓகே. நான் உண்மையாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, உண்மையை நான் காட்டுறோம் ரியலாக. இப்போ என்கிட்ட என்ன நடக்குதோ அதை காட்டுறேன். அதே உங்களுக்கு சில பேருக்கு தப்பாக தெரியுது. அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இலைமறை காய்மறை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பாதி பாதி மறைச்சி மறைச்சி உங்களுக்கு கவர்ச்சியாக காட்டணும். எல்லாத்தையும் மறைச்சி மறைச்சி அப்படியே கவர்ச்சி கவர்ச்சியாக. பட் ரியலாக வந்து விரும்புகிறவங்க ரொம்ப ரேர். ஏன்னா அப்படி தான் போயிட்டுருக்கு. சரி, இதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் உங்கள்கிட்ட பேசுகிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது குளோரி ராகவன். பாய் பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?